அருள் இல்லார்க்கு அவ்வுலகில்லை, பொருள் இல்லார்க்கு எந்த உலகம் கிடையாது. இப்போ இந்த பொருளாதார பிரச்சனைகள் எல்லாம் தீர வேண்டும். அதற்கு எளிமையான இனிமையான ஒரு பரிகாரம் வேண்டும். இப்போ ஒரு கதையை சொல்லப் போகிறேன். இந்த கதையை கேட்டாலே செல்வம் பெருகும், வந்த செல்வம் நிலைக்கக்கூடிய வகையையும் சொல்லிவிடும். ஒரு ஜாதகத்துல எப்பயாவது ஆசிரியரை நாம் வம்பு பேசினால் குருவும் சனீஸ்வரனும் இணைந்து விடுவார்களாம். அதுதான் பிரம்ம ஹத்தி தோஷம்னு வாங்க. சபரிமலையிலே சுவாமி தரிசனம் என்றும் அனுகூலம். ஆமாங்க, இனி உங்க வாழ்க்கையில எல்லாம் அனுகூலம் தான், தைரியமா இருக்க. அம்மா அனகாலட்சுமி என்னை காப்பாத்துமா அப்படின்னா, எவன் ஒருவன் மனதார அனகாலட்சுமியை நம்பிட்டானோ அன்னிலிருந்து நல்ல நேரம். அதுவும் தேய்பிறை அஷ்டமியிலன்னா மகா கோடீஸ்வரன் ஆக்கிடுவா. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சிவராம அனகா தத்தாய நம. ரொம்ப பவர்ஃபுல் மந்திரம். தேய்பிறை அஷ்டமி எல்லாம் சொன்னீங்கன்னா வாழ்க்கை வேற ஜெட்டு வேகத்துல கொண்டு போய் விடும். அப்போ எல்லாருமே சபரிமலை ஐயப்பனை சாஸ்தாவை வணங்கினால் சாஸ்வதமான நிலை கிடைக்குமே இந்திரானர்.
ராணி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காங்க ஆன்மீக ஜோதிடர் ஐயா பவானி ஆனந்த் அவர்கள். வணக்கம் ஐயா.
அம்மா சகோதரி வணக்கம், சொல்லுங்க.
ஐயா, இன்னைக்கு எல்லாருக்குமே இருக்க மிகப்பெரிய முக்கிய பிரச்சனை, ஒரே பிரச்சனை பொருளாதார சிக்கல்கள். எல்லாருக்குமே பொருளாதார பிரச்சனை இருக்கு. அதுல இருந்து எப்படியாவது வெளியே வரணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு சொல்லுங்க.
கட்டாயம்மா. அருள் இல்லார்க்கு அவ்வுலகில்லை, பொருள் இல்லார்க்கு எந்த உலகம் கிடையாது. இப்போ இந்த பொருளாதார பிரச்சனைகள் எல்லாம் தீர வேண்டும். அதற்கு எளிமையான இனிமையான ஒரு பரிகாரம் வேண்டும். அதாவது பரிகாரம்னு சொல்லி திருப்பி அவன் ஏதாவது ஒரு பெரிய செலவை இழுத்துறாதீங்க தெய்வமே அப்படின்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பா மனசுல இருந்தது இப்ப சொல்லிட்டீங்க நீங்க.
இப்போ ஒரு கதையை சொல்ல போகிறேன். இந்த கதையை கேட்டாலே செல்வம் பெருகும், வந்த செல்வம் நிலைக்கக்கூடிய வகையையும் சொல்லிவிடும். இந்திரன் அவனது அமராவதி பட்டணத்திலே இருந்தான். இந்த இந்திரன் என்று சொல்லக்கூடியவன் சகலவித போக பாக்கியங்களுடன் இருக்கிறான். கற்பனை பண்ணிக்கோங்க, இந்திரன்னா வெள்ளை ஐராவதம் கொண்ட யானை, அப்புறம் ஊர்த்துவரேதஸ்ன்னு ஒரு குதிரை, ஒரு பெரிய பங்களா, ஒரு கற்பனை பண்ணிக்கோங்க.
யானை.
ஈசிஆர் ரோட்ல ஒரு 10 ஏக்கரால ஒரு வீடு மாதிரி அமராவதி பட்டணத்துல எல்லாம் வச்சிட்டு இருக்காரு. அவர் மனைவியின் பேர் சசிதேவி. இருவரும் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு கெட்ட பழக்கம் என்ன தெரியுங்களா? நாம் ஒரு பொருளை வாங்கிட்டோம்னா உடனே சமூக வலைத்தளத்திலே ஷேர் செய்து விடுவோம்.
நம்ம இந்திரனுக்கும் அந்த பழக்கம் இருந்தது. அது பேரு ஜம்பம் அடிக்கிறதுன்னு தமிழ்ல சொல்லுவாங்க. அப்ப இந்திரன் என்ன செய்கிறார்னா, பெரிய ட்ரெஸ் மாட்டிட்டு வருது, அங்க வர மற்ற தேவர்கள்லாம் பார்த்து என்னப்பா ட்ரெஸ் கிழிஞ்சிருக்கா அப்படின்னு லொல்லு பேசுறது, இத்தனையும் இந்திரன் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு நாள் தேவகுரு பிரகஸ்பதி சொல்கிறார், கண்ணே இந்திரா, உன் ஜாதகத்துல சுக்கிரனும் கேதுவும் ரொம்ப க்ளோஸ்ல இருக்குப்பா, 5ஆம் இடத்துல சனீஸ்வரன் வேற இருக்காங்க கண்ணா, கண் திருஷ்டி அதிகமாக இருக்கும், நீ தயவு செய்து இது போல உன்னுடைய ஆடம்பரத்தை காட்டாதே அப்படின்னார். உடனே வந்தது இந்திரனுக்கு கோபம். மிஸ்டர் டீச்சர், இன்னிலேருந்து உங்களை வேலையில டீ ப்ரமோட் பண்ணிட்டேன், நீங்க இனி நான் கேட்டா மட்டும் யோசனையை சொல்லுங்க, அடுத்த மாசத்துல இருந்து அவருக்கு கொடுக்கக்கூடிய சம்பளத்துல கொஞ்சம் கட் பண்ணுங்க அப்படின்ட்டான். உடனே என்னாச்சு, ஒரு ஜாதகத்துல எப்பயாவது ஆசிரியரை நாம் வம்பு பேசினால் குருவும் சனீஸ்வரனும் இணைந்து விடுவார்களாம். அதுதான் பிரம்ம ஹத்தி தோஷம்னுவாங்க.
ஓ!
பிரம்மானா ஒரு கிரியேட்டர். நாம ஸ்கூல்லயே சும்மா இருக்க மாட்டோம், டீச்சரே ஏதாவது வம்பு பேசி வச்சிருப்போம். அதனால நம்ம ஜாதகத்துல இருக்கிற பிரம்மஹத்தி தோஷம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயிடும். அப்போ எப்படி சமையல்ல இன்னும் கேரத்தை கூட்டுறோமோ அது போல நாம ஆசிரியர்களை தவறாக பேசிவிட்டால் அதோட ஜாதகம் முடிஞ்சுது. அப்படின்னால்தான் அப்பப்போ போய் டீச்சர் கிட்ட மன்னிப்பு கேட்டுடணும், ஸ்கூல் டீச்சர் கிட்ட.
ம்.
ஒரு ஸ்டேஜுக்கு லைஃப்ல முன்னேறினதும் பிரம்மஹத்தி தோஷம் இந்திரனின் ஜாதகத்திலே வந்து விட்டது. இவன் இந்த பந்தா பண்ணதுனால எல்லாரும், மாப்பிள்ள இந்திரன் புதுசா ஒரு பங்களா கட்டிட்டான்ப்பா, ஐராவத யானையில என்ன டெக்கரேஷன் சாமி அப்படின்னு இதெல்லாம் சேர்ந்தது. இப்ப பவுன் விற்கிற விலைக்கு நகை வாங்க முடியாது. ஆனா இந்திரன் வேற லோகத்துல இருந்ததுனால வீட்டுல நகையா இருந்தது. எல்லாரும் பார்த்தாங்க, இது ஜம்பாசுரன் என்ற ஒரு அசுரன் உருவாகி விடுகிறான். இவன் நம்மோட எண்ணங்கள் வந்து நல்லதையும் உருவாக்கும், கெட்டதையும் உருவாக்கும். அதனாலதான் எழுந்ததும் நல்லதையே பேசணும், நல்லதையே நினைக்கணும், எப்ப பார்த்தாலும் all is good all is வெல்லுன்னு சொல்லணும். நாம அதை சொல்லிக்கிட்டு இருந்தாலே நல்லா இருக்கும்னு சொன்னாலே நல்லா தான் இருப்போம். அப்போ என்னாச்சு, இந்திரன் இவன் யாரையா புதுசா வந்திருக்கான், தேவையில்லாத ஒரு ஆள் அப்படின்னு நினைக்கும் போது ஜம்பாசுரன் வெகு வேகமாக வளர துவங்கினான். அவன் யாரையெல்லாம் பிடிப்பானா இந்த ஜம்பாசுரன்னா, இந்த வெட்டி பந்தா பண்றவங்க எல்லாம் போய் பிடிச்சிருவானா, ஆசிரியர்களை லொல்லு பேசுபவர்களை பிடித்து விடுவானாம்.
ஓ!
தேவர் உலகத்துல ஒரு 99.9% காலி ஆயிடுச்சு, எல்லாருக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருச்சு. ஒரு நாள் வருகிறான், வந்துட்டு சொன்னா, இந்திரா நாற்காலி கொடுத்துரு சாமி, நீ பாட்டுக்கு அப்படி அந்த பக்கம் போயிரு. இந்திரன் கண்ணீருடன் தன் பதவியை விட்டு விலகுகிறான். உடனே ஆசிரியரின் நினைவு வருகிறது. ஆசிரியரோட நினைவு வந்த உடனே சொன்னார் பிரகஸ்பதி, எங்களுக்கெல்லாம் குருவுக்கெல்லாம் குருவாக இருப்பவர் தேவகுரு என்று சொன்னாலும் அந்த தத்தாத்திரேயன் தான் மும்மூர்த்தியின் அம்சமாக இருப்பவன். ஆக்கல், படைத்தல், மறைத்தல், வெளிப்படுத்துதல், காத்தல் எல்லாம் செய்பவன்.
சஹ்யாத்ரி பர்வதத்திலே பத்ம தீர்த்தத்திலே நெல்லிக்கனி விருட்சத்தின் அடியிலே பக்கத்திலே ஒரு அத்திமர விருட்சமும் இருக்கிறது. அங்கே தவத்திலே இருப்பார் அனகாலட்சுமியோட. அவர் தினமும் மதிய நேரங்களிலே 12, 1 மணி, 2 மணிக்கு கோல்ஹாப்பூருக்கு சென்று அந்த மகாலட்சுமியிடம் தன் பக்தர்களுக்காக பிக்ஷை ஏந்துவார், நல்லா இருக்கணும்ட்டு. அந்த நேரத்துல நீ தத்தாத்திரேயரை பிரார்த்தனை பண்ணாலோ தத்தாத்திரேயரை நினைத்தாலோ உன் வறுமைகள் நீங்க துவங்கும். கேட்கிறவங்களுக்கும் தாங்க தெரிஞ்சுக்கோங்க, மதிய நேரத்துல ஜெயகுரு தத்தா ஸ்ரீ குரு தத்தான்னு ஒரு 2 தடவை சொல்லிடணும். அப்போ நெல்லிக்கனிக்கும் மகாலட்சுமிக்கும் அவ்வளோ தொடர்பு உண்டு, வில்வ இலைக்கும் உண்டு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நெல்லிக்கனி, வில்வ இலை, குங்குமம் இதெல்லாம் மகாலட்சுமியோட சௌபாக்கியத்தை தரக்கூடியது. அப்போ சொல்கிறார், நீ சென்று வேண்டி வணங்கு அப்படின்னார். உடனே அவன் சொல்றான், ஆஹா அப்படியா, உடனே செல்கிறேன். நில், நீ நினைக்கிறது போல தத்தாத்திரேயர் ஒரு காஷாய வஸ்திரம் தரித்தெல்லாம் இருக்க மாட்டார். மனைவியுடன் இயல்பாக பேசிக் கொண்டிருப்பார், சிரித்து கொண்டிருப்பார், உன்னை சோதிக்கவும் செய்வார் அப்படின்னா. உடனே உன் மனைவி சொல்கிறார், இப்பவான நல்ல பேச்ச கேளுங்க, இப்பவான போய் அவரை பாருங்கன்னு. தத்தாத்திரேயர் சொன்னார், எதற்காக வந்தாய் அப்படின்னா. ஐயா, என்னை ஜம்பாசுரன் துரத்துகிறான். அவன் துரத்தினா நான் என்னப்பா பண்ண முடியும், நீ உன்னை திருத்திக்கோ. இல்ல இல்ல, நான் குருவே இல்லப்பா, கல்யாணம் ஆயிருக்கு, குழந்தை குட்டி எல்லாரும் சாதாரணமா வாழ்கிறேன், அஷ்டமா சித்துக்களும் எனக்கு குழந்தைகளாக இருக்கின்றன, நான் போய் குருன்னு நம்புறியே? இல்ல இல்ல, பிரச்சனைன்னு வந்துட்டா பணிவும் வந்துவிடும். வந்து விட்டது இந்திரனிடம். நல்ல நேரம் வந்தாலும் பணிவு வந்துடும். அப்போ உங்களுக்கு நல்ல நேரம் வரவே தான் இதை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அப்போ தத்தாத்திரேயருடன் மீண்டும் மீண்டும் சென்று வணங்க பக்கத்திலே அனகாலட்சுமிக்கு கருணை வந்துடுது. அகா என்றால் வினைகள், அனகா என்றால் அந்த வினைகள் அணுகாத வண்ணம் நம்மை காக்கக்கூடியவள் என்று பொருள். அனகாலட்சுமி பார்க்கிறா, என்னப்பாச்சு இந்திரா, அம்மா அனகாலட்சுமி என்னால துன்பத்தை தாங்க முடியலம்மா அப்படின்னா. தத்தாத்திரேயரின் பின்னால் காமதேனு பசு இருக்கும், மேலே கற்பக விருட்சம் இருக்கிறது, கீழே 4 வேதங்களும் 4 நாய்களாக இருக்கிறது. அம்மா அனகாலட்சுமி என்னை காப்பாத்துமா அப்படின்னா. எவன் ஒருவன் மனதார அனகாலட்சுமியை நம்பிட்டானோ அன்னிலிருந்து நல்ல நேரம். அதுவும் தேய்பிறை அஷ்டமியிலன்னா மகா கோடீஸ்வரன் ஆக்கிடுவா. ஒரு தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு ஆரம்பிச்சு ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சிவராம அனகா தத்தாய நமஹ. மீண்டும் சொல்றேன் கேட்டுக்கோங்க. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சிவராம அனகா தத்தாய நமஹ. ரொம்ப பவர்ஃபுல் மந்திரம். தேய்பிறை அஷ்டமி எல்லாம் சொன்னீங்கன்னா வாழ்க்கை வேற ஜெட்டு வேகத்துல கொண்டு போய் விடும். நல்லா இருப்பீங்க, பிரம்மாண்டத்தை கொடுத்துரும். உங்க கட்டமே அதுக்கப்புறம் வேலை செய்யாது, அதை தாண்டி நம்ம வந்துடும்.
அப்போ அதை கேட்டா, அம்மா அப்படின்றான். கவலைப்படாத, அவனை இங்க இழுத்துன்னு வா அப்படின்னாரு தத்தாத்திரேயர். நேராக செல்கிறான் இந்திரனிடம். இந்திரன் ஜம்பாசுரன் கிட்ட போறான். சண்டைக்கு வாப்பா அப்படின்னா. கூட ஜம்பாசுரன் கிட்ட கூட இருக்கக்கூடிய சுக்கராச்சாரியார் சொன்னார், பாரு மாப்பிள்ள சண்டைக்கு வான்னு கூப்பிடுறான், ஏற்கனவே பயந்து உங்ககிட்ட ஓடின பயப்புள்ள திருப்பியும் வரான், போகாதடா கண்ணா அப்படின்னார். அவனும் குரு பேச்ச கேட்கல. குரு பேச்ச கேட்டாதான் உருட்டுருவானே. ஜம்பாசுரன் சொல்கிறான், என்னை வந்து இன்சல்ட் பண்ணிக்கிட்டே இருக்கான் குருவே, ரெண்டு தட்டு தட்டிட்டு வரேன் இந்த இந்திரனை அப்படின்னா. இந்திரன் நேராக சஹ்யாதிரி பர்வதத்திலே உள்ள தத்தாத்திரேயரிடம் வந்து விடுகிறான். அவனுக்கு ஜம்பாசுரனுக்கு அனகாலட்சுமியை பார்த்ததும் ஆச்சரியப்பட்டுட்டான். அவ்வளவு ஒரு தெய்வீகமான ஒரு அழகு, தேஜஸ், சௌந்தரியம். அப்படியே அம்மா அப்படின்னா யோசிச்சான், இந்த அம்மா நம்ம பட்டணத்துல இருந்துட்டா நம்ம உலகத்திலேயே பில்கேட்ஸ் ஆயிடுவோமே அப்படின்னா. மகாலட்சுமி தானாக அருள வேண்டும். நாமளா மகாலட்சுமியை அடையணும்னு நினைச்சா பெரிய வினையாயிடும். உடனே போறான், அம்மா மகாலட்சுமி என் டவுனுக்கு வாங்க அப்படின்ட்டான். எங்கே மகாலட்சுமி இருக்கிறாளோ அங்கே அமைதி இருக்கும். ராத்திரி நிம்மதியா தூங்கணும்னா ஜாதகத்துல மகாலட்சுமி நல்லா இருக்கணும். சுக்கிரன் 12ஆம் இடத்துல உச்சம் அடைவான். அயன சயன போகஸ்தானம்னா அப்போ நிம்மதியான தூக்கம் தான் பெரிய செல்வம். உலகம் முழுக்க அதுக்கு தான் நிறைய மருந்தெல்லாம் சாப்பிட்டு ஏதோ ட்ரீட்மெண்ட்லாம் பண்றாங்க. இப்போ இந்த ஜம்பாசுரன் கிட்ட எல்லாம் இருந்தது, நிம்மதி இல்லை. இந்த அம்மா தான் ஊருக்கு வந்துட்டா நிம்மதி வந்துரும்னு தெரிஞ்சுது. இவன் என்ன சொல்லியிருக்கணும், நீங்களும் தத்தாத்திரேயரும் எங்க ஊருக்கு வந்து பிளஸ் பண்ணுங்கம்மான்னு கேட்டிருக்கணும். அம்மா வாங்க, எங்க ஊர்ல எவனும் நாங்க தூங்குறதே இல்லை, எங்க ஊர்ல நிம்மதியே இல்லை ஐயோ அப்படின்னா. நீ இப்படி கூப்பிடக்கூடாதுன்றதுக்குள்ள இவன் என்ன பண்றான், அந்த அனகாலட்சுமியை தூக்க பார்க்கிறான்.
ம்.
அப்பொழுது தத்தாத்திரேயர் சொன்னார், அனகாலட்சுமி ஒருவனது பாதத்திலே அருளினாள். கேட்டுக்கோங்க, ஒரு பாதத்துக்கு பிளெஸ்ஸிங் கொடுத்துட்டாங்கன்னா அந்த அம்மா ஊர்ல இருக்கிற நிலம், விவசாய நிலங்கள், வீடு வா அதெல்லாம் வந்துடும். ஒருவனுக்கு அந்த கால் பகுதி வரைக்கும் பண்ணிட்டா நல்ல ஆரோக்கியம் வரும். அந்த அம்மா பிளஸ் பண்ணிட்டா இந்த வயிற்று பகுதி இதெல்லாம் தான் நல்ல உணவு கிடைக்கும்.
ம்.
ஆனா மகாலட்சுமியை பொறுத்த மட்டும் ஒரு விஷயம் என்னன்னா, நமக்கு தலையில ஏறிடக்கூடாது. அப்படின்னா எங்கிட்ட தான் பணம் இருக்கு, நான் தான் ஊர்ல நாட்டாம, மத்தவன்லாம் என்கிட்ட கையேந்திரான், என்ன மீறி எதுவும் இல்லை, பணம் தான் எனக்கு வாழ்க்கையில் முக்கியம்.
ம்.
அப்படி எல்லாம் செய்து விட்டால் யாராக இருந்தாலும் மகாலட்சுமியின் கோபத்தை தாங்க முடியாது. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, உக்கிரக வடிவங்களுக்கு தான் கோபம்னு நினைக்கிறாங்க. ரொம்ப சாந்தமாக இருக்கக்கூடிய வடிவம் கோபப்பட்டால் சாது மிரண்டால் காடு கொள்ளார்.
அப்ப இவன் சொல்லிட்டான், வரட்டும், அந்த அம்மா என் தலையில ஒரு தூக்க பாக்குறான் கூடையோட, அவன் தலை பஸ்பமாகி விடுகிறது. இந்திரன் கேட்டான், எனக்கு பதவியே நிலைக்க மாட்டேங்குது பாஸ், ஒரு ஜாபுக்கு போறேன், இந்திரன் பதவி இருக்கு, மிஞ்சி போச்சுன்னா ஒரு 100 crore years இருக்கேன், அடுத்த அசுரன் வரான், வேலையை விட்டு துரத்திடுறான், திருப்பி காடு மேடுன்னு சுத்துறேன், திருப்பி எனக்கு பதவி போயிருது. தரகாசுரன்னு ஒருத்தன் வந்தான், என்னை குரங்கா மாத்திட்டான். இவன் ஜம்பாசுரன்னு ஒருத்தன் வந்தான், என்னை வந்து காட்டுக்குள்ள அமிச்சிட்டான், எனக்கு நிலைத்த பதவியே இல்லையேன்னா கேட்கிறான்.
அப்படின்னு தத்தாத்திரேயர் கிட்ட கேட்கிறார். ம்.
தத்தாத்திரேயர் சொன்னார், ஒருவனுக்கு ஜாதகத்துல 10ஆம் இடம் சரியில்லைன்னா அவனுக்கு வேலை காலி. 10ஆம் அதிபதி 12லோ 8லோ 6லோ எல்லாம் போயிட்டான். அதே போல சிம்மமும் கெடக்கூடாது. சரி, இப்படியெல்லாம் இருக்கு, வேலையில ஒரு நிலைத்த தன்மையே இல்லைன்னா என்ன செய்யணும் அப்படின்னு உடனே அவர் சொல்றார், சாஸ்வதம்னா நிலையா இருக்கக்கூடியதுன்னு பொருள். சாஸ்தானா என்ன? ஒரு நிலைத்த பொசிஷன்ல வைக்கக்கூடியவன் பேர் சாஸ்தான்னு பேர். சாஸ்தாக்கு என்னென்ன வாகனம் இருக்கு? ஒண்ணு யானை வாகனம். யானைனா ரேவதி நட்சத்திரத்தை குறிக்கும் பெண் யானை, பரணி நட்சத்திரத்தை ஆண் யானை குறிக்கும். பெரிய ஒரு போயிங் பிளேனு, பெரிய கப்பல், வண்டி, வாகனம், வெஹிக்கிள்னு சொல்றோம் இல்லையா, எஸ்யூவின்னு, அது போன்ற வெஹிக்கிள் கம்ஃபர்ட்ஸை தரணும் அப்படின்னா ரேவதி நட்சத்திரத்தோடைய அருள் வேணும். அதுல சுக்கிரன் போகும்போது சாமியை கும்பிட்டோம்னா நமக்கு என்ன கேட்டாலும் கிடைக்கும். பரணி அப்படின்னா அபபரணி, நல்லா சாப்பிடணும், யமனோட நட்சத்திரம், சாப்பாட்டோட நட்சத்திரம், அதுக்கும் அருள் வேண்டும். யானை என்றால் குருவை குறிக்கும். நான் சொன்னேன் இல்லையா, குருவால வரக்கூடிய தோஷங்கள் அது.
ம்.
இது குரு பெரும் பணம், அவர் தான் 5ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்துக்கும் அருளை தர முடியும், அந்த பார்வையை செலுத்த முடியும். 5ஆம் இடம் குலதெய்வத்தோடைய அருள், 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், இதெல்லாம் அவர் தான் தர முடியும். குதிரை அப்படின்னு சொன்னா அஸ்வினி நட்சத்திரம், நல்ல ஹெல்த்தியா இருக்கணும் பாஸ், ஹார்ஸ் பவருங்க, ஓடணுங்க வாழ்க்கையில, ஓடிதான் ஆகணும். இன்னைக்கு இருக்கிற போட்டி காம்படிஷன், அதை தரக்கூடியவர். செவ்வாயின் தன்மையை தரக்கூடியவர். 4ஆம் பார்வை செவ்வாய்க்கு உண்டு, அம்மாவா காப்பாற்றுவார். 8ஆம் பார்வை திடீர் அதிர்ஷ்டத்தை தருவார், எல்லாம் தந்துருவார். இதை தவிர அந்த ஐயப்பனுடைய அவதாரத்துல அவர் பெண் புலி மீது அமர்ந்தார். பெண் புலினா விசாக நட்சத்திரத்தை குறிக்கக்கூடியது, சித்தர்களை குறிக்கக்கூடியது. அத்தனை சித்தர்களையும் அவர் கண்ட்ரோல் வச்சிருக்காரு சித்திர நட்சத்திரத்தை. ஆண் புலி என்பது விசாகத்தை குறிக்கும், பெண் புலி என்பது சித்திரையை குறிக்கும். அப்ப சித்திரை நட்சத்திரத்தின் மீதும் அவர் அமர்ந்திருக்கிறார். அப்ப எல்லா சித்தர்களையும் அவர் கண்ட்ரோல்ல வச்சிருக்காரு. சித்திரை என்பது இரண்டையும் கனெக்ட் பண்ணக்கூடிய நட்சத்திரம், அந்த 14th நட்சத்திரத்துக்கிட்ட வரும். அனைத்தும் அவர் கட்டுப்பாட்டிலே. மேலும் மகரம், மகரம் ரொம்ப சிறப்பு. கால் முட்டியை குறிக்கும். நமக்கு வயசான எங்க இருந்து ஆகுது? கால்ல இருந்து தான் ஏஜிங் ப்ராசஸ் ஆகுது. 10ஆம் இடம் தான் வேலையை குறிக்கக்கூடியது. நாம அந்த வேலையை குறிக்கக்கூடியது, சனீஸ்வரரின் தாக்கத்தை குறைக்கக்கூடியது எல்லாமே இந்த கால் முட்டி. அதுவும் மகரத்துக்கு. அதுக்கான அவர் கண்ணப்படையில் எப்படி நடக்குது? முதலையில வச்சு கொடுக்குறாங்க, முதலை வடிவத்துல.
ஒரு சாப்பாட்டை. அப்போ அது என்ன கருத்துன்னா, மகரத்துக்கும் அவர்தான், கலியுகத்துக்கு லக்னம் மகரம். அப்போ எல்லாருமே சபரிமலை ஐயப்பனை சாஸ்தாவை வணங்கினால் சாஸ்வதமான நிலை கிடைக்குமே இந்திரானர். உடனே இந்திரனும் அவ்வாறு ஐயன் ஐயப்பனை வேண்டி அவன் பதவியில் நிலைத்த தன்மை பெற்றான் என்பதுதான் வர்றாரு. இப்ப எல்லாராலையும் சபரிமலைக்கு போயிட முடியுமா சார்? என்கிட்ட கூட தான் எத்தனையோ பேர் கேட்டுட்டு இருப்பான், சார் எனக்கும் தான் சார் லக்னம் 6 8 12 மறைஞ்சிருக்கு, சந்திரன் 4 6 8 12 இருக்கு, வேலை இல்லை தலைவா அப்படின்வான். இங்க அவங்களுக்கெல்லாம் சொல்றேன், உங்க ஊர்ல ஒரு ஐயப்பன் கோயில் இருக்குல்ல, போய் பார்த்துட்டு வாங்க. முடியலையா செல்போன் இருக்கு இல்லையா, ஐயப்பனோட எத்தனை பாட்டு இருக்கு. ஓம்கார பிரணவ வடிவம் ஜோதி திருக்கோலம், ரீங்காரம் மந்திர ரூபம் அழகு முக வடிவம், ஹரியும் ஹரனும் இணைந்து வாழும் மந்திர அவதாரம், சபரிமலையிலே சுவாமி தரிசனம் என்றும் அனுகூலம். ஆமாங்க, இனி உங்க வாழ்க்கையில எல்லாம் அனுகூலம் தான், தைரியமா இருங்க. சிவசிவா.
ஸோ சபரிமலை ஐயப்பனை வணங்குனா அவங்க பணியில இருக்க அத்தனை பிரச்சனையுமே தீர்ந்து நிரந்தரமான பணி இது கிடைக்கும்.
தீந்துடுமா, ஆமாமா,
அதே மாதிரி பொருளாதார நிலையும் சீர்பட்டுடும்.
பிரம்மாண்டத்தை தந்துருவான் ஐயப்பன், கவலைப்படாதீங்க.
நன்றி ஐயா.